இதுதான் பச்சை இலை மூலிகைகள் சித்த வைத்தியம் இது. இதுதான் நாட்டு மருந்து, அதாவது நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வைத்தியம் இது. இதுல பாத்தீங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், கருக்கா, வசம்பு, கேசாரம், திப்பிலி, பூமி சர்க்கரை, காம சர்க்கரை, இதெல்லாம் மூலிகைகள். இதுல பாத்தீங்கன்னா வெட்டி வேரு, பூலாக்கிழங்கு, இலுப்ப விதை. இதுல பாத்தீங்கன்னா சார், நம்ம நாட்டு மருந்து, அதாவது நம்ம வீட்டுல வளரக்கூடிய மருந்துகள், சோத்து கத்தாழை, பிரண்டை, நல்லரு, துன்பை, துளசி, வேலுபருத்தி, கும்மங்கொடாலி, முள்ளு முறிஞ்சா, இது எல்லாம் சேர்த்து இடிச்சு காய்ச்சி எடுக்கப்பட்ட தைலம். வலிகள் எங்க இருக்குதோ அங்க தேய்ச்சா போதும், எப்பேற்பட்ட வலி, எப்பேற்பட்ட வேதனை இருந்தாலும் மாறும். நம்ம குடும்பத்துல சின்னவங்க, பெரியவங்க, அண்ணன், தம்பி, யார் வேணாலும் தேய்ச்சிக்கலாம், எவர் வேணாலும் தேய்ச்சிக்கலாம் சார். இது எல்லாமே நாட்டு மருந்து தான். இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச மருந்து தான். நம்மளுக்கு தெரியாத மூலிகைகள் எதுவும் இல்லை, நம்மளுக்கு தெரியாத வேர்கள் எதுவும் இல்லை. இது எல்லாம் ஆண்டவன் படைத்த மூலிகை.
ஆ, சரி. இது என்ன வந்து இந்த தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்குமே இந்த இது?
இது வந்து இந்த தீபம் சார். அதாவது இந்த வழக்குமார் குச்சி, இந்த மாதிரி அடிபட்ட வலி, ரத்த கட்டு, மோது கட்டது, இந்த மாதிரி வழக்குமார் குச்சி வளைச்சி காமிப்போம். இந்த மாதிரி கால் எந்திரிக்க முடியாத வலி, உட்கார முடியாத வலி, காலை நீட்ட முடியல, காலை மடக்க முடியல, இந்த மாதிரி தைலத்தை தேய்ச்சோம்னா அந்த வழக்குமார் குச்சி பழையபடிக்கு நிமிர்ந்து போகும். அந்த நரம்பெல்லாம் தெளிவாயிரும்.
அப்படியா? அப்ப எலும்பு வந்து சரியாயிரும்.
சரியாயிரும்.
எலும்பு வளைஞ்ச எலும்பு வந்து இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
தேய்ச்சிட்டே இருந்தோம்னா ஒரு 4 நாள் 5 நாள் தேய்ச்சா போதும், எப்பேற்பட்ட வலி வேதனை இருந்தாலும் மாறிடும் சார். ராத்திரி சாப்பிட்டு படுக்கையில நல்லா அரக்கா தேய்ச்சிக்கிட்டு காலைல எந்திரிச்சு சுடு தண்ணி போட்டு கழுவுனா போதும்.
அப்படிங்களா?
எப்பேற்பட்ட வலி, எப்பேற்பட்ட வேதனை இருந்தாலும் மாறிடும்.
இந்த எண்ணெயை வந்து எப்படி தயார் பண்றீங்க?
சார், இது ஏழு வகை, ஆறு வகை எண்ணெய் சார். வேப்பெண்ணெய், எள்ளெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய், தென்னக்குடி எண்ணெய், கற்பூர எண்ணெய். ஆறு வகை தைலம் சார். இது 58 காய்கள்.
88 காய்கள்.
58 காய்கள்.
58 காய்கள்.
ஜாதிக்காய், மாசிக்காய், கருக்கா, வசம்பு, கேசாரம், திப்பிலி, வடம்புரி, இது 58 காய்கள் சார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வளரக்கூடிய மருந்து. இதெல்லாம் நம்ம சோத்து கத்தாழை, பிரண்டை, நல்லரு, துன்பை, துளசி, வேலுபருத்தி, கும்மங்கொடாலி, முள்ளு முறிஞ்சா, இது எல்லாம் சட்டியில போட்டு வேடிச்சிருக்கு சார். அதாவது நாள்பட்ட வலியா இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளை எருக்கலையை பயன்படுத்திக்கலாம்.
ஓஹோ.
1 வருஷம் வலி, 2 வருஷம் வலி, 5 வருஷம் வலியா இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளை எருக்கலையை தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு, இந்த வெள்ளை எருக்கலையை தைலத்தை தடவிக்கிட்டு, அந்த இலையை வந்து அடுப்புல நல்லா அனல காமிச்சு அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்தோம்னா எத்தனை வருஷம் வலியா இருந்தாலும் வேதனை இருந்தாலும் மாறிடும்.
பரவாயில்லையே, நீங்க ஒரு சித்த வைத்தியர் மாதிரி எல்லாமே உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா அதெல்லாம்?
நம்ம முன்னோர்கள் இருந்து, அதாவது சார், முத்தா, நிகோலி, மன்னியார், பரதேசி, காவேரி, வேட்டை, அழகன், நம்ம ஆறு தலைமுறையா பாக்குறோம் சார்.
அப்படிங்களா?
ஆறு தலைமுறை நம்ம பூர்வீகமே இதுதான். நாட்டு மருந்து தான் நம்ம பூர்வீகமே.
நாட்டு மருந்து தான்.
ஒரிஜினல் வலிகளுக்கு தேய்க்கிறது. வலிகள் எங்க இருக்கோ ராத்திரி சாப்பிட்டு படுத்து தேய்க்கிறது, காலைல எந்திரிச்சு வெந்நீர் போட்டு கழுவுனா போதும். எப்பேற்பட்ட வலி, எப்பேற்பட்ட வேதனை இருந்தாலும் மாறும். நம்ம 2 நாள் 3 நாள் தேய்ச்சா போதும்.
இது பாம்பு மாதிரி ஒரு கம்பு மாதிரி எல்லாரும் வச்சிருக்காங்களே.
இதெல்லாம் வேர்கள் சார்.
வேர்களா?
வேர்களா? நாகத்தாலி வேர்கள் இருக்கு, எல்லாமே நாகத்தாலி வேர்.
நாகதாளி வேர். நாகதாளி வேருன்றது, நாகதாளி வேரை வச்சுக்கிட்டு இந்த நல்ல பாம்பெல்லாம் பிடிக்கிறாங்களா? பெரிய பெரிய பாம்பு, ஒரு ராஜ நாகம்லாம் பிடிக்கிறாங்கல்ல, அது எப்படி பிடிக்கிறாங்க?
சார், அது நம்ம வேலை இல்ல சார், நம்மளுக்கு அது.
இல்ல, அது ஒரு வேர் கையில வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
இல்ல, அதாவது நம்ம வேர்களை மட்டும் தான், அதாவது கொல்லிமலையில போய் இந்த மாதிரி மூலிகைகள் மட்டும் தான் பிடிக்கிட்டு வருவோம். பாம்பு பிடிக்கிறது நம்ம இல்ல சார், நம்ம வந்து இந்த மாதிரி
இல்லைங்கய்யா, அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு ஒரு வேர் கையில வச்சிருந்தா கொத்தாதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையான்னு கேக்குறேன்.
உண்மைதான். நாகத்தாலி வேர் அது. நாகத்தாலி வேர் கையில வச்சிருந்தா அந்த பாம்பு கொத்தாது, விஷமும் ஏறாது, எந்த தோஷங்களும் நம்மளுக்கு கிட்ட நெருங்காது.
நாகதாளி வேர்.
அது உண்மைதான் சார், உண்மைதான், உண்மைதான், அது உண்மைதான் சார்.
உண்மைதான். அப்ப வந்து இந்த கேரளாவுல பூராமே பெரிய பெரிய ராஜ நாகத்தை பூரா பிடிக்கிறாங்கல்ல, அது பூராமே இந்த நாகதாளி வேற வச்சுதான்.
ஆமா, நாகத்தாலி வேர் வச்சிருந்தா அந்த வேலை வச்சிருந்தோம்னா நம்ம எந்த பாம்பு நம்மளுக்கு தீண்டு நெருங்காது, அந்த விஷமும் ஏறாது நம்ம கிட்ட. எந்த விஷமும் ஏறாது, பாம்பு தீண்டாது, இது பாம்பு தீண்டாது, நம்ம கிட்ட அமைதியா இருக்கும்.
விஷம் ஏறாது, தீண்டாது, அமைதியா இருக்கான். ஏன் அப்படி?
ஏன்னா அந்த வேருக்கோட சக்தி அந்த மாதிரி. அந்த வேருக்கோட சக்தி எப்படின்னா வந்து அது எல்லா பறவைங்களும் அது வச்சுக்கிறாது.
சக்தின்னா அது சக்தி எப்படி வந்துச்சு? ஆ
செம்புத்து மட்டும்தான் அது கூடு கட்டும். இந்த உலகத்துல பார்த்தோம்னா இப்ப எல்லா கூடு, எல்லா பறவைகளும் கூடு நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆ ஆ ஆமா.
செம்புத்து கூடு மட்டும் இந்த உலகத்துல யாரும் பார்த்திருக்க முடியாது. செம்புத்து பறவை கண்ணு சிகப்பா இருக்கும் சார்.
செம்பூத்துன்றது ஒரு பறவை.
அந்த செம்புத்து மட்டும் அதோட கூடு மட்டும் அந்த உலகத்துல யாரும், ஏன் நாங்க கூட பார்த்தது இல்ல. அது மட்டும்தான் அந்த நாகத்தாலி வேரோட கூடு கட்டும்.
அப்படியா? சரிங்க சரிங்க.
அது மட்டும் தான் நாகத்தாலி வேரோட கூடு கட்டும்.
இப்ப வந்து கருடை வேருன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமா, உண்மைதான் சார், எல்லாமே இருக்கு சார்.
கருடை வேர் வந்து அந்த இரும்பை கட் பண்ணுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதானா?
அது என்னன்னு தெரியல. ஆனா கருட வேர் இருக்குது உண்மை, நாகத்தாலி வேர் இருக்குது உண்மை. அது இரும்பு கட் பண்றது நமக்கு தெரியல சார்.
அப்படி சொல்லுங்க. சரி சரி.
நம்ம உள்ளதை சொல்லிடுறோம், நம்ம இல்லாதது இருக்கிறது நம்ம சொல்லக்கூடாது, உள்ளதை நம்ம சொல்லிடுறோம்.
ஏன்னா நீங்க தானே உங்க இதெல்லாம் மூலிகை பத்தி எல்லாம் தெரிஞ்சவங்க, அதனால.
ஆமா, மூலிகை தெரிஞ்சுதான். ஆனா வேர்கள் நாகத்தாலி வேறது உண்மை இருக்குது, கருட வேறுங்கிறது உண்மை இருக்குது. ஆனா அது இரும்பை கட் பண்றது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது சார்.
ம்
நம்ம எல்லாம் மலைகள்ல போயிட்டு நம்ம மூலிகைகளை பறிச்சுட்டு வருவோம்.
சரிங்க.
7 வகை எண்ணெயை போட்டு தைலத்தை காப்போம் சார். வலிகள் இருக்கிறத தேய்ச்சா போதும், எப்பேற்பட்ட வலி எப்பேற்பட்ட வேதனை அந்த மாறும்.
சரி.
நம்ம address, phone number, cell number எல்லாம் இருக்கு.
இப்ப நீங்க அடுத்து எங்க வியாபாரம் பார்ப்பீங்க? இப்ப வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
நம்ம அடுத்து வந்து இதை விட்டோம்னா ராமேஸ்வரம் போவோம் சார்.
ஆ ராமேஸ்வரம். ஆ
ராமேஸ்வரம் வந்தோம்னா திருச்செந்தூர், திருச்செந்தூர் விட்டோம்னா கன்னியாகுமரி, கன்னியாகுமரி விட்டோம்னா இந்த ஐயப்பன் சீசன், சாமிகள் சீசன் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கேரளா, ஆந்திரா, ஊட்டி, கொடைக்கானல், இந்த மாதிரி எல்லா ஊர்களையும், எல்லா ஊரும் டூ வீலர்லேயே போவோம் சார்.
ஆ ஆ ஆ ம் எல்லா ஊரிலும் போவீங்களா? இப்ப திருப்பரங்குன்றத்துக்கு எத்தனை நாள் இருப்பீங்க திருப்பரங்குன்றத்துல?
நம்ம இங்க 2 மாசம் இருப்போம் சார்.
2 மாசம் இருப்பீங்க.
2 மாசம் இருப்போம் சார்.
டூ வீலர்லேயே போவீங்களா எல்லா ஊருக்கும்?
டூ வீலர்ல போவோம் சார். டூ வீலர்ல போவோம்.
இப்போ டூ வீலர் ரிப்பேர்லாம் பார்க்க தெரியுமா உங்களுக்கு?
அதான் அப்பப்போ இங்கே போனாலும் இங்கே பார்க்கிங்ல பாத்துக்கிற வேண்டியதான், மெக்கானிக்ல பாத்துக்க வேண்டியதா. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா வந்து மெக்கானிக்ல பாத்துக்க வேண்டியது.
மெக்கானிக்கை பார்த்துக்கிறேன். சரி, இல்லை டூ வீலர் சர்வீஸ் பண்ண தெரியுமா உங்களுக்கு?
சர்வீஸ்னா அப்பப்போ நம்ம சின்ன சின்ன வேலை இருந்துச்சுன்னா நம்மளே பாத்துக்கிறோம் சார். மற்ற பெரிய ஏதாவது வேலை.
இல்லை கீழ்ஸில் ஏறுறீங்கல்ல, கீழ்ஸில் ஏறுறதுனால கொஞ்சம் அந்த ட்ரபுள் வந்துச்சுன்னா அதோடைய இதை பார்க்க தெரியுமான்னு கேட்டேன்.
ஆமா, இல்ல பாத்துக்கலாம் சார். அதெல்லாம் சின்ன சின்ன, அதாவது எப்படின்னா வண்டி சின்ன பெரிய வேலை இல்லாம சின்ன சின்ன வேலையா இருந்துச்சுன்னா பாத்துக்கிறோம்.
இன்ஜின் ஆயில் எவ்வளோ எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றுவீங்க?
எத்தனை கிலோமீட்டர் ஒரு 2000 3000 கிலோமீட்டர் ஓட்டணும்னா மாத்திடுவோம் சார்.
பரவாயில்ல, வண்டியை வந்து பதமாக வச்சிருக்கீங்க.
2000 3000 கிலோமீட்டர் வண்டி பதமா வச்சுக்கிறோம். அதாவது ஓட்டையில சின்ன சவுண்ட் வந்தா கூட அப்போ வேலை பாத்துக்கிறோம் சார்.
Correct correct.
ஆமா, ஓட்டையில அழகுராஜ், வேட்டைக்காரன் மகன் அழகுராஜ்.
நன்றிங்க. உங்க பேர் சொல்லுங்க. நீங்க எந்த ஊரு?
நம்ம திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு பழங்குடி மக்கள்.